அன்பார்ந்த உறவுகளே, இந்த காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு அரை மணி நேரத்துக்கு பிறகு கடுமையான வெள்ளப்பெருக்கு அந்த பகுதியில் திடீரென வெள்ளம் வந்தது. அந்த காட்சியும் இப்போ பார்க்க போறீங்க. இந்த பாருங்க, இதே இடத்துல இப்போ பாருங்க தண்ணி கம்மியாக இருக்குது. நான் அரை மணி நேரத்தில் இன்றைக்கு கடுமையான வெள்ளம் வந்து அந்த மக்களை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் காப்பாற்றிய காட்சியை தற்போது பார்க்க போறீங்க. அன்பார்ந்த உறவுகளே, இன்று ஏனப்பாலத்தில் வெள்ளப்பெருக்கு களப்பணியில் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தென்கை சாரல் என யூடியூப் சேனல் இணைந்து பார்வையிட்ட போது தற்போது அதுக்கு மேற்கு பகுதியில் சிற்றாற்று நகர் என்ற ஒரு பகுதியில் வெள்ளப்பெருக்கு வீடுகளில் புகுந்து மக்கள் பாதிக்கப்பட்டு வெளியேற முடியாமல் இருப்பதால் தகவல் கிடைத்த உடனடியாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் நகரத் தலைவர் அபாவில் தலைமையில் தலைமை கழக பேச்சாளர் கொலம்பஸ் மீரான், ஆலமின் ஆசிக், ஜாபர், களஞ்சிய பீர் உள்ளிட்ட தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் களத்தில் சென்று அம்மக்களை பாதுகாப்பாக அந்த வீடுகளில் இருந்து காப்பாற்றி பாதுகாப்பான இடத்துல வந்து விட்டு சென்றனர். திடீரென வெள்ளம் ஏற்பட்டு அந்த மக்கள் யார் வந்து உதவி செய்வார் என்ற கவனத்தில் குறைவாக இருந்த சூழலில் அவர்களே அறியாமல் இந்த களப்பணிக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக தோழர்கள் சென்று அந்த மக்களை காப்பாற்றிய போது மற்றற்ற மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்தனர். அந்த மக்கள் இவ் அவர் வீடுகளில் இவ்வளவு வெள்ளம் வரும் என்று அவர்களே எதிர்பார்க்காத நிலையில் யாரும் உதவி செய்வார்கள் என்ற எண்ணத்தில் யாரை தொடர்பு கொள்ளலாம் என்று எண்ணும் போது அழைக்காமலே களப்பணிக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக தோழர்கள் சென்று அம்மக்களை காப்பாற்றி வெள்ள அந்த இழுவை கடுமையாக இருந்தது. இது தமிழக வரலாற்றில் தென்காசியில் இந்த மாதிரி வெள்ளம் இந்த பகுதிக்கு வந்ததே கிடையாது என்று அந்த மக்கள் கூறிய போது குழந்தைகள், பெண்கள் உள்ளிட்ட மக்களை காப்பாற்றி முறையாக தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் செய்தது. இதற்கு அரசு அதிகாரிகளும் அந்த பொதுமக்களும் மிகப்பெரிய ஒரு பாராட்டுகளை தெரிவித்தனர். வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனலுக்காக அன்பு சகோதரன் கொலம்பஸ் மீரான்.
கய கயிறு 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 பிடிச்சி வாங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் உயர்வளிக்கும் அன்பை நெஞ்சில் ஏந்தியே அணிவகுக்கும் எமது இயக்கம் அகிலம் காணும் சாந்தியே.
அனைவருக்கும் உயர்வளிக்கும் அன்பை நெஞ்சில் ஏந்தியே அணிவகுக்கும் எமது இயக்கம் அகிலம் காணும் சாந்தியே. பிறர் நலத்தை உயிர் கொடுத்தும் பேணும் இந்த கூட்டமே இறை வகுத்த வழி நடந்து எதிலும் வென்று காட்டுமே. தடை உடைக்கும் படைகள் கையில் கருப்பு வெள்ளை கொடிகள். தடை உடைக்கும் படைகள் கையில் கருப்பு வெள்ளை கொடிகள். தடை விதிக்கும் பாசிசத்தை தகர்க்கும் இந்த இடிகள், தகர்க்கும் இந்த இடிகள். வந்து நிற்கும் பகை முடிக்கும் வீரம் கண்ணிலே, எங்கள் சொந்த ரத்தம் தந்து காக்கும் ஈரம் நெஞ்சிலே. வந்து நிற்கும் பகை முடிக்கும் வீரம் கண்ணிலே, எங்கள் சொந்த ரத்தம் தந்து காக்கும் ஈரம் நெஞ்சிலே. கொடுமை சாய்த்து உரிமை காக்கும் கொள்கை நெஞ்சை ஆளும். கொடுமை சாய்த்து உரிமை காக்கும் கொள்கை நெஞ்சை ஆளும். எங்கள் இதயம் தன்னில் இறந்திடாமல் மனித நேயம் வாழும், மனித நேயம் வாழும். அனைவருக்கும் உயர்வளிக்கும் அன்பை நெஞ்சில் ஏந்தியே அணிவகுக்கும் எமது இயக்கம் அகிலம் காணும் சாந்தி.